பிரியமானவர்களே, அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தற்போது உலகம் முழுவதும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நடைபெறும் யுத்தத்தை குறித்து தான் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 3 நாட்களுக்கு முன்பாக, அதாவது ஜூன் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இந்தோனேஷியாவில் உள்ள ஈஸ்ட் நுசா டெங்காரா என்ற மாகாணத்தில் கவாலிலோ என்ற கிராமத்தில் லிவோடோபி லக்கி லக்கி என்ற மலையானது எரிக்குழம்பை கக்கி இருக்கிறது. இதனுடைய சாம்பல், அதனுடைய அக்கினி குழம்புகள் 11 கிலோமீட்டர் உயரத்திற்கு, 10,000 மீட்டர் உயரத்திற்கு சென்றிருக்கிறது. எனவே பல நாடுகள் தங்கள் விமான சேவைகளை அங்கே நிறுத்திவிட்டன. இவையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்பதற்கான தெளிவான அடையாளங்களாக இருக்கின்றன. ஆகவே நம்முடைய ஆண்டவர் எந்த நேரத்திலே வருவார் என்பது தெரியாது. அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய ஆத்துமாக்களை நாம் கெடுத்து கொள்ளாமல், நம்முடைய ஜீவனை நஷ்டப்படுத்தாமல், கர்த்தர் வரும்பொழுது ரட்சிக்கப்பட, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதற்கு ரட்சிப்பு அவசியம். ரட்சிப்பு என்றால் என்ன? ஒன்று, பாவ மன்னிப்பு. ரெண்டு, தெய்வீக சமாதானம், லூக்கா 7:50. மூன்று, தெய்வீக சுகம், அப்போஸ்தலர் 14:9-10. நான்கு, ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுதல், மத்தேயு 14:29-31. தேவைகள் சந்திக்கப்படுதல், மனம் திரும்புதல், முடிவு பரியந்தம் நிலைத்திருத்தல். இப்படி பல காரியங்கள் ரட்சிப்பில் அடங்கியிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன் உட்பட அனைத்து ஆசீர்வாதங்களும் அடங்கிய ஒரு தெய்வீக இலவச பரிசு பொட்டலம்தான் ரட்சிப்பு. Salvation is a divine free gift package which contains all blessings, including forgiveness of sin and eternal life through Lord Jesus Christ. ஆகவே இப்பேற்பட்ட விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். மீண்டுமாக சொல்லுகிறேன், ஆண்டவர் எந்த நேரத்தில் எப்பொழுது வருவார் என்று நமக்கு தெரியாது. எல்லா நேரத்திலும் அவருடைய வருகைக்கு நாம் ஆவலோடு ஆயத்தமாய் காத்திருக்க வேண்டும். ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். அவருடைய வருகையில் எப்பொழுது வருகை நேர்ந்தாலும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.